Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன ஏதுங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. நாளை நாள் ஒரு பிரம்மாண்டமான உச்சத்தின் நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன பிரம்மாண்டமான உச்சத்தின் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வந்து தேதி வந்து ஏப்ரலுடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பங்குனியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. நாளை நாள் ஒரு அற்புதமான சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் சனிக்கிழமை அப்படி என்னடா அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. ஆக்சுவலி அஷ்டமி அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த திதி. நம்மள நிறைய பேர் அஷ்டமி நவமிங்கிறது ஒரு சாதாரண நாள் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் சாதாரண நாள் கிடையாது. அஷ்டமி நவமிங்கிறது ஒரு பயங்கரமான நாள். நம்மளுடைய பஞ்சங்கள் எல்லாமே போக்குவதற்கு ஒரு சக்தி வாய்ந்த நாளாக வருவதே இந்த திதிகள் தான். இந்த திதிகள் வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் நாம் வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். ஆக்சுவலி அஷ்டமிங்கிறது எந்த தெய்வத்துக்கு உரிய நாள்னா பைரவருக்கு உரிய நாள். பைரவர் யாருன்னா சிவபெருமானுடைய கோவிலுடைய காவல் தெய்வமாக விளங்குறாரு. சிவபெருமான் கோவிலுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கும் காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் பைரவர் என்று சொல்லலாம். அனைத்து சிவன் கோவில்களில் கடைசி பூஜையானது பைரவருக்கு செய்யப்பட்டு சாவி அவர்கிட்ட ஒப்படைக்கப்படும். இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு வழக்கம் எல்லா சிவன் கோவில்கள்லையுமே இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட பைரவருக்கு உகந்த திதி தான் இந்த அஷ்டமி என்று சொல்லலாம். அஷ்டமி வந்து ஒவ்வொரு கிழமையில வரும்போது ஒவ்வொரு வகையில் சிறப்பு கொண்டிருக்கும். அதே சனிக்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது. சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி தான் சனி மகா அஷ்டமி என்று அழைக்கப்படும். அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமியில் நேர்த்தியாக நம்ம பைரவரை வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட நமக்கு வேறு புண்ணியம் வேறு எதுவுமே வந்து கிடைக்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் வந்து கிடைக்கும். ஸோ புண்ணியம் கிடைக்கக்கூடிய இந்த அஷ்டமியில் நாளை நாள் பரிகாரம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். பைரவர் வந்து சிவபெருமானுடைய அவதாரங்களில் ஒன்று. பைரவருக்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து சொல்லவே முடியாது. காவல் தெய்வமாக காக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்கு. அவரை வழிபாடு செய்தாவே நமக்கும் காவல் தெய்வமாக வருவார். அவருடைய வாகனமே வந்து நாய் தான். அதனால் நாய்களுக்கு நாளை நாள் உணவளிக்கிறது ரொம்ப நல்லது. வாயில்லா ஜீவனாக இருக்கக்கூடிய நாய்க்கு உணவளித்தீங்கன்னா பைரவருடைய மனம் குளிரும். பைரவர் மனம் குளிர்ந்தால் நமக்கு சனினாலே ஏற்படக்கூடிய தோஷ தொல்லைகள்லேருந்து நீக்க முடியும். அதாவது பைரவருடைய அருளால் அந்த சனியுடைய தொல்லையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். அதனால் நாளை நாள் நீங்கள் பக்கத்தில் ஏதாவது நாய்கள்லாம் இருந்ததுன்னா அதுக்கு உணவு வந்து கொடுங்க. தண்ணீரோ பிஸ்கெட்டோ ஏதாவது ஒன்று அந்த நாய்க்கு பிடிச்ச மாதிரி உணவு கொடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. சரி வாங்க, இப்போ சனி மகா அஷ்டமி நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இது சனி மகா வளர்பிறை அஷ்டமி. அதனால் இந்த அஷ்டமி ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஸோ யாரும் இந்த நாளை நாளை நாள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய சக்திக்கு மீறி கடவுள் எப்போதுமே நமக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார் என்று கண்டிப்பாக நாம் நம்பணும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நம்மளுக்கு தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாகத்தான் இருக்குது. இதுதான் கலியுகம் போல. இந்த கலியுகத்தில் பைரவருடைய பாதங்களை இறுக்கி பற்றி கொள்ளுங்க. காலத்தால் கொடுக்கப்படக்கூடிய தாங்க முடியாத கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்லும். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். அதிலும் நாளை நாள் காலபைரவருக்கு மிகவும் உகந்த சக்தி வாய்ந்த வளர்பிறை அஷ்டம திதி சனிக்கிழமை இந்த அஷ்டம திதி வந்திருக்கிறது. இரட்டிப்பு சிறப்பு என்று சொல்லலாம். இந்த அஷ்டமிய திதியை வந்து சனி மகா அஷ்டமி திதி என்று சொல்லப்படும். சனி பகவானுக்கு குருவாக இருப்பவர் இந்த காலபைரவர். ஆகவே சனிதோஷம் உள்ளவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க எல்லாம் நாளை தினம் கட்டாயமாக கால பைரவரை பரிகாரம் மூலிமா வழிபாடு செய்ய வேண்டும். இப்போதான் சனி பயிற்சியானது நடந்தது. சனி பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபஸ்ட்டு சனி மகா அஷ்டமி. அதனால் இந்த ஃபஸ்ட்டு சனி மகா அஷ்டமியில் பைரவரை நான் சொல்லக்கூடிய பரிகாரம் மூலிமா வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து பறந்தோடும். அது மட்டும் இல்லாமல் மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், கேது திசை நடக்கிறவங்க, கேது புத்தி நடக்கிறவங்க எல்லாம் நாளை தினம் காலபைரவரை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இவர்கள் மட்டும்தான் நாளை நாள் காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது.
எல்லாருமே நாளை தினம் காலபைரவரை வழிபாடு செய்யலாம். கண் கலங்க வைக்கக்கூடிய கஷ்டம் இருக்கக்கூடிய இவங்க வந்து நாளை நாள் நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா கண் கலங்க வைக்கக்கூடிய கஷ்டம் தீரும். அதனால தான் இவங்களெல்லாம் சொன்னேன். மற்றபடி எல்லாருமே பண்ணலாம். ஸோ அனைவருமே உங்களை விட்டு தருதர நீங்குவதற்கு, கண் திருஷ்டி நீங்குவதற்கு, எதிரி தொல்லை நீங்குவதற்கு, விலகுவதற்கு, நன்மைகள் உங்களை வந்தடைவதற்கு பைரவரை நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து வழிபாடு செய்யலாம். வளர்பிறை சனி அஷ்டமியுடைய பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். சரி, நாளை தினம் சிறப்பாக கால பைரவரை இப்படி வழிபாடு செய்யுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த கடன் தொல்லையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் கால பைரவரை நாளை நாள் இப்படி வழிபாடு செய்யுங்க. என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க. பூஜை அறையில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து விடுங்க. காலபைரவரை மனதார நினைத்துருங்க. அப்புறம் ஒரு வெத்தலையை வந்து எடுங்க. ஒரு வெத்தலையை எடுத்து ஏழு மிளகை எடுங்க. ஒரு வெத்தலை ஏழு மிளகையை வந்து அந்த வெத்தலையில் வைங்க. ஒவ்வொரு மிளகு வெத்தலையில் வைக்கும்போது ஓம் கால பைரவரே துணை என்று சொல்லுங்க. இதே மாதிரி ஏழு முறை மந்திரத்தை வந்து சொல்லி அந்த ஏழு முறை சொன்ன அந்த இதை வந்து அந்த வெத்தலையில் வைங்க. ஒவ்வொரு மிளகு வைக்கும்போது ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொல்லுங்க. அப்போ ஏழு மிளகு ஏழு முறை மந்திரம் கரெக்டாக இருக்கா? கரெக்டாக பண்ணிடுங்க. பிறகு அந்த வெத்தலையில் வைத்திருக்கக்கூடிய அந்த மிளகை சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. நூல் போட்டு கட்டினதுக்கு பின்னாடி உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் பைரவருடைய உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. அப்புறம் பிரார்த்தனையை வைத்ததுக்கு பின்னாடி ஒரே ஒரு பிரார்த்தனையாக வந்து இருக்கிற மாதிரி வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறத வைத்ததுக்கு பின்னாடி அந்த வெத்தலை மூட்டையை பூஜரையில் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்து விடுங்க. வழக்கம் போல் இதெல்லாம் செய்துட்டு ஒரு கற்பூர ஆராத்தியை காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தபடியே நாளை தினம் இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சுட்டு உங்களோட நெக்ஸ்ட் வேலைகள் வந்து செய்யலாம். அப்புறம் இரண்டு நாளுக்கு ஒரு முறை வா வாடின அந்த வெத்தலையை வந்து அதில் இருக்கக்கூடிய மிளகை எடுத்து புது வெத்தலையில் வைத்து சுருட்டி நூல் போட்டு கட்டி பூஜரையில் வைத்து விடுங்க. அதாவது நாளைய வளர்பிறை அஷ்டம திதி வருதுல்ல, அதில் நீங்கள் இந்த வேண்டுதல் வைத்தீர்கள்னா அது அடுத்த ஒரு அஷ்டமி வரக்கூடிய இதில் காலபைரவர் தீர்த்து வைப்பார். அது வரைக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வெத்தலையை மட்டும் மாற்றி மாற்றி மிளகு அதில் வைத்து கட்டிகிட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு கடன் தொல்லை நீங்க வேண்டும், எதிரி தொல்லை நீங்க வேண்டும், ஏவல் பில்லி சூன்யம் விலக வேண்டும் என்று என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் அந்த வெத்தலை வந்து வைத்துக்கிட்டே இருங்க. ஸோ வெத்தலை மிளகு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். சனிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால இந்த நாளுக்கு அதிக அற்புதம் வாய்ந்த பலன் உங்களுக்கு இருக்குது. அதை மறந்துடாதீங்க.
இந்த பரிகாரத்தை நாளை நாள் எப்போ செய்யணும்னா நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஒரு மணி வரையும் அஷ்டமி திதி இருக்குது. ஆகவே நாளை இரவு பதினோரு மணிக்கு முன்பு எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். காலையில் எந்திரிச்ச உடனே செய்யலாம், மதியம் செய்யலாம், ஈவினிங் செய்யலாம். ஆனால் பதினோரு மணிக்கு வரைக்கும் டைம் இருக்குது இரவு. அதனால் எப்போ வேணாலும் செய்யலாம், தவறு கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோவில் நல்லது மட்டுமே செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணது புரிஞ்சிருக்கும். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணி பயனடைவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் பண்ணி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சு நாளை நாள் இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய இம்பார்ட்டண்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.